11வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தேவனிடத்திலே சேருகிறவர் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். ஆண்டவர் உண்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். எதிலே விசுவாசிக்க வேண்டும்? நம்முடைய இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவருடைய ஆவிக்குரிய கண்களினாலே அதை கண்டு அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் முன் செல்ல வேண்டும். இப்பொழுது நாம் பார்ப்பது எல்லாமே உலகத்துல நம்ம நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் நாம் எதில் நம்ம தொடர்பு கொள்றோம். உலகத்துல கனெக்ட் ஆகுறோம்னா கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, உணர்ச்சிகள், இதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? கனெக்ட்ல இருக்கிறோம். நம்ம எதையுமே கண்ணுல பாக்குறத நம்ம என்ன செய்யறோம்? நம்புகிறோம். காதில் ஏதாவது சொன்னா அது என்ன செய்யறோம்? கேட்டு அது என்ன வேர்டு சொல்லுதோ அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? கீழ்ப்படுகிறோம். அடுத்தது நம்முடைய மூக்கினாலே முகர்ந்து கொண்டு என்ன நடக்குது என்பதை அந்த வாசனையினாலே நாம் கண்டுபிடிக்கிறோம். நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது. அடுத்தது நம்முடைய நாவினுடைய ருசியினாலே நாம் என்ன செய்கிறோம்? நாம் அந்த எது பொருள் இருக்கிறதோ அந்த பொருளை நாம் சாப்பிட்டு நாம் சந்தோஷப்படுகிறோம். அந்த நாவினாலே நாம் கேட்டதை பெற்றுக்கொள்கிறோம். அடுத்ததாக உணர்ச்சியிலே உலக மனிதர்கள் என்ன செய்கிறோம்? அந்த உணர்ச்சியிலே திளைத்து போகிறோம். உணர்ச்சி என்ன செய்கிறதோ அதன்படி கேட்கிறது. உணர்ச்சி, அந்த ஏசி காற்று வேணும், ரொம்ப சூடா இருக்குது, அதுக்கு ஏசி வேணும், ஃபேன் வேணும். அடுத்தது நம்முடைய சரீரம் எதெல்லாம் இச்சிக்கிறதோ அதன்படியாக நடக்கக்கூடிய வாழ்க்கை. இது எல்லாமே என்னது? ஐம்புலன்களோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்னன்னா உலக தொடர்புக்கு தான் இதெல்லாம் சரியாகும். ஆனா தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள விசுவாசம் வேண்டும். ஆமென். விசுவாச கண்களை உடையவராக இருக்க வேண்டும். இந்த விசுவாசம் எப்ப வருது? ஆண்டவருடைய வசனத்தை படிப்பதினால, ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதினால, ஆண்டவரிடத்திலே ஆழமான தொடர்பு கொள்ளும் பொழுது, ஆண்டவரிடத்திலே இருதய ஆவி தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஆவியில உண்டாகக்கூடிய காரியங்கள், மாம்சத்தில் உண்டாகிற காரியங்களை மாம்சம் நாள்தோறும் பண்ணும், சரீரம் நாள்தோறும் பண்ணும். சரீரத்துக்கு தேவையானது எல்லாம் மனிதன் தேடி போறான். இது நல்லா ருசியா இருக்கணும், இது நல்லா பிடிச்சிருக்கணும், இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கணும், இதை பார்க்கறதுக்கு அவ்வளோன்னு நல்லா இல்லை, இதை தொடர்றதுக்கு நல்லா இல்லை, அப்படி உலக பிரகாரமானதை மேலோட்டமா பார்த்து பார்த்து வாங்கி வைத்துக் கொள்ளுகிறோம். ஆத்துமாவிலே தேவனோடு கூட தொடர்பு கொள்ளுகிற மனிதன் தேவனிடத்திலே நாள்தோறும் பலப்பட்டு கொண்டே வருகிறான். அவன் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் உருவாக்கப்பட்டு கொண்டே வருகிறான். அப்ப இந்த விசுவாசிக்கிற மனிதன் என்ன செய்கிறான்? அவன் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தையை கேட்டு அதன்படியே செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதான் ஆண்டவர் சொல்றார், இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவனை நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் கன்மலையின் மேல் கட்டப்பட்டவனுக்கு ஒப்பிடுவேன்.
அவனுக்கு பெரும் காற்றடித்தது, பெரும் மழை வந்தது. ஆனாலும் அவன் என்ன செய்யல, அந்த விசுவாசத்தை விட்டு அவன் வெளியே போல. எல்லாமே கிடைக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவன் தேவன் மேலே நம்பிக்கை வைத்தான். அந்த விசுவாசம் அவனுக்கு சகலத்தையும் வாய்க்க பண்ணியது. இன்றைய நாளிலே தேவன் நமக்கு சகலத்தையும் வாய்க்க பண்ணும்படியாக அவர் மிகவும் ஆவலுடையவராக இருக்கிறார். அப்ப இந்த பெருமழை அடிக்குது, பெரும் வெள்ளம் வருது. ஆனால் விசுவாசம் இல்லாத மனிதன் அவன் நினைக்கிறதை பெற்றுக்கொள்ள முடியல. அவன் நினைச்சது உடஞ்சிருச்சு. அவன் நினைச்ச காரியம் அவனால என்ன செய்ய முடியல, சுதந்திரத்துக் கொள்ள முடியல. அப்ப இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் நாம் கேட்க வேண்டும். தோமா ஆண்டவரிடத்துல கேட்டான். தோமா சொல்றாங்க, இந்த மாதிரி ஆண்டவரை பார்த்தோம். யோவான் 20 அதிகாரம் 29 வசனத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சீஷர்கள் எல்லாரும் சொன்னார்கள், நாங்கள் தேவனை கண்டோம், அவர் இயேசு கிறிஸ்து, அவர் மரித்தவர் மீண்டும் உயிரோடு கூட எழுந்தார், அவர் உயிரோடு கூட எழுந்து எங்களுக்கு காட்சி அளித்தார், நாங்கள் அவரை கண்டோம், எங்கள் கண்ணாரை கண்டோம் என்று சொல்லும் பொழுது அந்த தோமாவுக்கு அவிசுவாசம் இருந்தபடினால அந்த தோமா அதை விசுவாசிக்க முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் உனக்கு எல்லாத்தையும் செய்வேன் என்று சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உனக்கு மறைவான பொக்கிஷத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். உனக்காக நான் பொக்கிஷத்தை மறைவாக இருக்கிறதை எடுத்து தருவேன், எல்லாவற்றையும் உடைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெண்கல கதவுகள் இருந்தால் உனக்காக அதை நான் உடைக்க நான் போறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நிச்சயமா உடைச்சு போடுவேன்னு சொல்றாரு. ஆனா தேவன் மேல விசுவாசம் வேணும். ஆனா தோமா விசுவாசிக்கல. அவன் சொன்னான், ஆண்டவரை நான் பார்க்கணும், அவருடைய கையில நான் என்ன செய்யணும், அந்த தொட்டு பார்க்கணும், அந்த அவருடைய அந்த ஹோலை நான் தொட்டு பார்த்தா தான் என்ன செய்வேன், விசுவாசிப்பேன் என்று சொன்னான். அதனால ஆண்டவர் சொன்னாரு, நீ வந்து என்னை கண்டதுனால விசுவாசிக்கிற, ஆனா காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். இன்றைக்கு தேவன் நம்மை பாக்கியவானாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. வசனத்திலே பாக்கியவான்களாய் மாறுங்கள். வசனத்தை வாஞ்சியோடு தேடுங்கள். ஆண்டவரை வாஞ்சியோடு தேடுங்க. எந்த நிலைமை வந்தாலும் என்னை தேவன் ஆசீர்வதிப்பார். விசுவாசமுடையவர்களாய் காணப்படுங்க. விசுவாசமுடைய ஆவி நமக்கு தேவை. உலக மனிதனுக்கு விசுவாச ஆவி இல்லை. உலக மனுஷன் அதை நம்ப மாட்டேன். உலக மனுஷன் நீ சொல்றது பொய், நீ தரிசனம்னு சொல்ற, எனக்கு அதை நம்ப முடியல. அவனுக்கு நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அழைச்ச தேவன் உண்மையுள்ளவர். இன்னைக்கு எந்த நிலைமையில தேவன் நம்மளை கண்டுபிடித்தார், எந்த நிலைமையில தேவன் நம்மளை நடத்தினார் என்பது தேவனுக்கு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த இடத்துல இருந்து தேவன் உங்களை கையை பிடித்து நடத்தினார்கள் ஆண்டவருக்கு உங்களுக்கு தான் தெரியும். மனுஷன் உங்களை பார்க்கும் பொழுது நீங்க மேன்மையா இருந்தது மட்டும்தான் பார்க்கிறான். ஆனா குப்பையில இருந்த நாட்கள் இருந்து, எல்லாராலும் உதாசீனப்படுத்த நாட்கள் இருந்து, எல்லாராலும் கைவிடப்பட்ட நாட்களில் இருந்து, அழுது தேவ சமூகத்திலே ஒளிந்த நிலைமையில, எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமையில ஆண்டவர் உங்களை கண்டுபிடித்தார்.
அவர் கண்டுபிடித்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அந்த விசுவாச வார்த்தையினால இந்த வார்த்தையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீடிய பொறுமை ஒரு ஆவிக்குரிய ஒரு கனியாக இருக்கிறது. இந்த நீடிய பொறுமை என்ன செய்கிறது? ஆண்டவர் வருவதற்கு தாமதிக்கிறார் என்று உலக மனுஷர்கள் சொல்லுவார்கள். ஆண்டவருடைய வருகை ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது, ஆண்டவருடைய வருகைக்கு நீ காத்திருக்க வேண்டியதில்லை என்று சொல்லி ஜனங்க பிசாசு மூலம் பேசுவான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், தாமதிக்கிறேன் என்று சிலர் சொல்லுகிறபடி தேவன் தாமதிக்கிறவர் அல்ல, அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அல்லேலூயா. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல பேதுரு அதை குறித்து எழுதுகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் அவர் என்ன செய்கிறார்? அவர் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையாயிருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவர் வர்றதுக்கு சீக்கிரம் வந்துடலாம். ஏன் நம்ம இவ்வளவு பாடுபடணும்? நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? நமக்கு எதனால இவ்வளவு தொல்லை? இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா தேவன் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படியாக ஆண்டவர் வருவதற்கு கொஞ்ச நாட்கள் அவர் தாமதம் பண்ணுகிறார். என்னை கோபப்படுத்துறாங்க, எனக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்புறாங்க, எனக்கு விரோதமாய் தீமை செய்யறாங்க, கர்த்தர் இதெல்லாம் பார்க்கிறாரா? என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை நான் கடந்து போகிறேனே என்று சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். யோபு மிகவும் வேதனைப்பட்டான். ஆனால் யோபு நீடிய பொறுமையோடு கூட தேவனுடைய சமூகத்துல ஆண்டவருடைய பதிலுக்காக காத்து கொண்டிருந்தான். அவனுக்கு பயங்கரமான நெருக்கம் உண்டாயிற்று. பிள்ளைகள் இறந்தார்கள், மனைவி விட்டு போய்விட்டார், மிகுந்த துன்பம் ஏற்பட்டது. அவன் இருந்த வீடு போயிற்று, அவன் ஆஸ்தி போயிற்று, அவனுக்கு இருந்த தோட்டங்கள் போயிற்று, அவனுக்கு இருந்த எல்லா மாடுகளும் அவனுடைய மிருக ஜீவன் எல்லாமே போயிற்று. இப்பொழுது அவன் தனித்து விடப்பட்டவனாக இருந்தான். மாத்திரமல்ல, அவன் கொடிய வியாதியுடையவனாக இருந்தான், அவன் பருக்கள் நிறைந்தவனாக இருந்தான். அந்த துன்பத்தின் மத்தியில அந்த ஆசீர்வாதங்களை பெறும்படியாக இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி அவன் மிகுந்த பொறுமையோடு கூட காத்திருந்தான். கர்த்தர் யோபுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தந்து தேவன் யோபை ஆசீர்வதித்தார். அந்த தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்க எதெல்லாம் இழந்தீங்க, எதெல்லாம் ஆண்டவருக்காக விட்டு போனீங்க, எதெல்லாம் ஆண்டவருக்காக நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, 2 மடங்கு அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை தேவன் ஆசீர்வதித்தார் என்று யோபு 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜனங்களுக்கு பிரியமாக நடக்கும் பொழுது, ஜனங்கள் பாவத்தோடு கூட நாம் கலந்து கொள்ளும் பொழுது, ஜனங்களோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு பொறுமை வருவதில்லை. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்காய் காத்திருக்கும் பொழுது நமக்கு மிகுந்த பொறுமை உண்டாகிறது. ஹல்லேலூயா. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, இதோ நீடிய பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. ஹல்லேலூயா. நீங்கள் நீடிய பொறுமையாக இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. ஆமென். ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. ஆண்டவர் வருகையில வரும் பொழுது யாரெல்லாம் அவர்கள் மிகுந்த துன்பங்களை அனுபவித்தார்களோ அவர்களை தம்மண்டையில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இன்பமான ஆசீர்வாதங்களை தருகிறவராக இருக்கிறார். ஆமென். அடுத்ததாக பார்க்கும் பொழுது மூன்றாவதாக தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்றால் தேவ வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். கீழ்ப்படிதலை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? கீழ்ப்படுகிற எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அல்லேலூயா. பிள்ளைகள் முதலாவதாக பெற்றோருக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். அப்ப கீழ்ப்படிதல் இல்லாமல் இருக்கிறவர்கள் அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளரவே முடியாது. அவர்கள் ஒரு தேக்க நிலைமையில தான் இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அவங்க இருந்த மாதிரியே தான் இருப்பாங்க. அவங்களுடைய எந்த விதமான ஜீவிதத்துல எந்த மாற்றமுமே வித்தியாசமே இருக்காது. ஏன்னா அவங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியதில்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியதில்லை, ஊழியக்காரருக்கு கீழ்ப்படியதில்லை, சபைக்கு கீழ்ப்படியதில்லை. அவங்க சொல்றதெல்லாம் என்னன்னா சாக்கு போக்கு. ஏன் நீங்க வரல? ஒரு சாக்கு போக்கை வச்சிருப்பாங்க, ரெடிமேடா வச்சிருப்பாங்க. எதை கேட்டாலும் என்ன செய்வாங்க? ஒரு சாக்கு போக்கு அழகா சொல்லிடுவாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அது கீழ்ப்படியாமையின் ஒரு ஆவி. ஆண்டவர் தாவீதை ஆண்டவர் அழைத்தார், சவுலையும் தேவன் அழைத்தார். இந்த சவுல் தேவனுடைய சமூகத்துல சாக்கு போக்கு சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக அவன் காணப்பட்டான். அவன் எப்பொழுதுமே தேவனுக்கு என்ன செய்யல? கீழ்ப்படியல. ஆண்டவர் சொன்னாரு, நீ போய் என்ன செய்யணும்? அமலேக்க நீ அந்த அமலேக்கியரை எல்லாரையும் நீ முறியடித்து அவனுக்கு உண்டான ஒன்றையும் நீ என்ன செய்யக்கூடாது? எச்சிக்க கூடாது. அது அப்படியே என்ன செஞ்சிடணும்? நீ எல்லாவற்றையும் எல்லாத்தையும் நீங்க முறியடிச்சுட்டு வந்தேன்னு சொல்லும் பொழுது அந்த சவுல் என்ன பண்ணா? ஆண்டவருக்கு கீழ்ப்படியல. அவன் சொல்றான், சவுல்கிட்ட சொல்ற, சவுல்கிட்ட அவன் சவுல் என்ன சொல்றான்? சாமுவேலை பார்த்து, நீர் வர லேட் ஆனதுனால நான் என்ன செஞ்சேன்? நான் பலி செலுத்தினேன்.
ஆனா அந்த வார்த்தையானது அது தேவனுக்கு விரோதமானது. அதை பலி செலுத்துவது ஆசாரியன் மாத்திரமே செய்ய வேண்டிய ஒரு பணி. அந்த பணியை இவன் செய்கிறவனாய் காணப்பட்டவன் மாத்திரமல்ல, அவன் குற்றப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாகவும் அவன் மாறுகிறான். அப்ப இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், கீழ்ப்படியாம இருக்கிற பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சாக்கு போக்கு சொல்லுவார்கள். பிள்ளைகளை நீங்க ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நம்ம பிள்ளைங்க அதை செய்ய மாட்டாங்க. ஏன் செய்யலைன்னா, அம்மா எனக்கு உடம்பு வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்வோம்? சரி சரி கண்ணு, நீ என்ன செய்ய, இன்னும் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ எந்த கஷ்டமே படாத. அந்த குழந்தை பாருங்க, அப்படிதான் சாக்கு போக்குல அது வளருது. அப்ப கீழ்ப்படிதல் இல்லாமல் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இந்த என்ன செய்தான் இந்த சவுல் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்ததுனால கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, சவுலையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் அந்த தேசத்திலே இல்லாதபடி கம்ப்ளீட்டா என்ன செஞ்சிட்டாரு, க்ளோஸ் பண்ணிட்டார். இனி நீ என்ன செய்ய வேண்டியதில்லை, உன் சந்ததி எனக்கு தேவையில்லை, நான் பிரியமான தாவீதை என்ன செஞ்சேன், நான் தெரிந்து கொண்டேன். அவன் வாசிக்கிறதுல தேறினவன், நான் விரும்புகிறதெல்லாம் அவன் செய்வான். அல்லேலூயா. அப்ப ஏன் தாவீதை கீழ்ப்படியாம தானே இருந்தான்? தாவீதை என்ன செஞ்சான், தப்பு பண்ணினானே. அவன் தப்பு பண்ணதுக்கு நிறைய தண்டனைகள் என்ன செஞ்சான், அனுபவித்தான். அவனுடைய 2 பிள்ளைகள் மரித்து போனது. அவனுடைய குடும்பத்தில் இருந்ததான அவன் பிள்ளைகள் மரித்தார்கள். தேசத்தில் இருந்த ஜனங்கள் அழிந்து போனார்கள். 70,000 பேர் என்ன செஞ்சார்கள், மரித்து போனார்கள். அவ்வளவு பலி. ஆனாலும் அவன் சொல்றான், நான் தேவனுக்கு முன்பாக என்ன செய்யறேன், அவருடைய சமூகத்தில் நான் வீழ்ந்து கிடப்பேன். அல்லேலூயா. அவருடைய கிருபை மகா பெரியது என்று சொல்லி தேவ சமூகத்தில் அவன் வீழ்ந்திருந்தான். தேவன் என்ன செய்தாரு, அந்த தாவீதை நினைத்தருளி அந்த தாவீதினுடைய எல்லா சூழ்நிலையிலிருந்தும் அந்த தாவீதை விடுதலையாக்கி தேவன் என்ன பண்ணாரு, அவன் செஞ்ச தப்பை மன்னிச்சு அவனுக்கு மீண்டும் அவன் தேவ சமூகத்திலே போராடி ஜெபித்ததினால ஒரு மாற்றத்தை கொடுத்தார். இன்றைக்கு நம்ம ஒருவேளை தவறி இருக்கலாம், ஒருவேளை தேவ சமூகத்துல கீழ்ப்படியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப தேவ சமூகத்துல உங்களை அர்ப்பணம் பண்ணினீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரே நான் செஞ்சது தவறு என்று சொல்லி நீங்க ஒப்புக்கொண்டீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுடைய ஒப்பு கொடுத்தலை கேட்டு உங்களை தேவனால் ஆசீர்வதிக்க முடியும். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது உத்தமமாய் நடப்பது. சங்கீதம் 84:11 அதை தாவீதிட்ட தான் நம்ம வர்றோம். அவன் சொல்றான், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். ஹல்லேலூயா. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாமுக்கு கர்த்தருடைய அழைப்பு கடந்து போனது.
ஆபிரகாமை அழைக்கும் பொழுது தேவன் விசேஷித்த வாக்குத்தத்தங்களை கொடுத்து என்ன பண்ணாரு? அவர் அழைத்தார். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவன் அப்படியே என்ன செஞ்சான்? நம்பினான், முழுவதுமாய் நம்பினான். ஒரு வார்த்தையை கூட என்ன செய்யல அவன், இது நடக்குமா நடக்காதான்னு சந்தேகமே படல. அவன் உத்தமனாக இருந்தான். ஆதியாகமம் 17:1-2 ஆண்டவர் தரிசனமாகி ஆண்டவர் பேசுறாரு. கர்த்தர் ஆபிரகாமை தரிசனமாகி, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஆபிரகாம் சொன்னதை என்ன செஞ்சான்? அப்படியே அவன் உத்தமமாக ஆண்டவரை பின்பற்றினான். ஹல்லேலூயா. சாக வேண்டிய ஒரு நிலை, அவனுடைய குமாரன் பலி கொடுக்கிற ஒரு வேளை, அந்த நிலைமையிலும் கூட தன்னுடைய குமாரனை ஆண்டவர் என்ன செய்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை நான் உத்தமனாக இருப்பேன். ஹல்லேலூயா. அவன் உத்தமனாக நடந்தான். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம சொன்னதுல நம்ம எவ்வளவு உத்தமமா நடக்கிறோம்? ஆண்டவர் சொன்னதுல எதை நம்ம உண்மையா பின்பற்றோம்? நீங்க உண்மையாய் பின்பற்றும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தாவீது உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினான். அவன் போகும் பொழுது என்ன செஞ்சான்? சாலமோனை கூப்பிட்டு சொன்னான், நான் போறேன், நான் மரிக்க போறேன், ஆனா தேவனை மட்டும் நீ என்ன செய்யறாத, விட்டு விடாத. ஹல்லேலூயா. அவரை நீ உத்தமமா என்ன செய்ய பின்பற்றி என்னை நடத்தி வந்த தேவன். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஆடுகள் பின்பாக நடந்தேன், எல்லாராலும் மறக்கப்பட்டிருந்தேன். அங்க போய் சாமுவேல் பார்க்கும் பொழுது அழகழகான அவனுடைய சகோதரரை பார்க்கிறான். இவனாக இருக்குமோ, இவனாக இருக்குமோ, எல்லாரும் அழகழகா இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, மனிதன் முகத்தை பார்ப்பான், ஆனா நான் இருதயத்தை பார்க்கிறேன். ஹல்லேலூயா. இவனுடைய இருதயம் நல்ல இருதயம் இல்லை, இவன் ரொம்ப ஒதுக்கப்பட்ட ஒரு மனுஷன் இருப்பான். அவன் தாவீது எல்லாராலும் கைவிடப்பட்டவன். அவன் சிறு வயதிலிருந்தே மிகுந்த கஷ்டப்பட்டவன். அவன் நிறைய வேதனைகளை அனுபவித்தவன். ஒருவேளை நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம், வேலை ஸ்தலத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம், உங்க வீடுகளிலே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுடைய இருதயம் உத்தமமாக இருக்கிறதா என்று பார்க்கிறார். உங்களுடைய இருதயம் உத்தமமாக இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தாவீது ஆண்டவர் கறவை ஆடுகள் பின்பாக கடந்து போய் அவர் கண்டுபிடிக்கும் பொழுது 7 ஆண்டுகள் சவுல் தாவீதை கொல்லும்படியாக ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ட்ரபிள் கொடுத்து கொண்டே இருந்தான். 7 வருஷம் அந்த ட்ரபிள் என்ன செஞ்சா அவன் மேற்கொண்டான். அவ்வளவு ப்ரெஷர், ஓடி ஓடி ஒளித்து கொண்டான். அப்படியே தாவீது ஒளித்து கொண்டான், அவனுடைய கூட இருந்த அவனுடைய வேலைக்காரர்கள் ஒளிந்து கொண்டாங்க. எப்படியோ சவுல் கொண்டு ஓடுவான்னு நிறைய டெய்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தாவீது கர்த்தரையே நோக்கி காத்திருந்தான். கடைசி நாள்ல மரிக்கும் பொழுது என்ன பண்ணான்? அவன் அநேகமாக தேவனுக்காக ஆலயத்தை கட்டும்படியாக தேவனுடைய ஆலயத்துக்கென்று அநேக பொக்கிஷங்களை சேர்த்து வைத்திருந்தான்.
அல்லேலூயா. தாவீது ஊழியத்திலே முழுவதுமாக உத்தமமாக ஆண்டவரை பின்பற்றியிருந்தான். மாத்திரமல்ல, லேவியரை ஏற்படுத்தியிருந்தான். அவருக்கு பின்பாக லேவியர்கள் பாட்டு பாடும்படி அணி அணியாக அவன் வைத்திருந்தான். மாத்திரமல்ல, இன்றைக்கும் இந்த சங்கீத புத்தகங்கள் எல்லாம் தாவீதினுடையதான காரியங்களை நமக்காக எழுதி கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே தாவீதினுடைய வம்சத்திலே வந்து பிறந்தார். அல்லேலூயா. காரணம் என்ன அப்படின்னா, தாவீது கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினான். அல்லேலூயா. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவரீர் நன்மையை வழங்காத இருக்கவே மாட்டீர். அல்லேலூயா. கண்டிப்பா நீ நன்மை செய்வீர். ஏனென்றால் உத்தமமாய் நடக்கிறவர்கள் தேவனுக்கு ரொம்ப பிரியம். கடைசியாக நம்ம பார்க்கிறோம், கர்த்தருக்காக என்ன செய்யணும்? இழக்கக்கூடிய காரியங்களை இழக்கணும். மத்தேயு 19 அதிகாரம் 29 வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமான ஜனங்கள் ஆவிக்குரியவர்கள். அவர்கள் பிரியமான தேவ ஜனங்களாக ஆவிக்குரிய காரியங்களை முன்னேறுகிறார்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்தை வாக்குத்தத்தங்களை சொந்தமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பரலோக ராஜ்யத்தின் வாக்குத்தத்தத்துக்கு முன்பாக உலக காரியங்களை விட்டுவிட வேண்டியவைகளை விட்டு விடுகிறார்கள். ஆமென். விட்டுவிட வேண்டிய காரியங்கள் தேவனுக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை, ஆண்டவருடைய உறவுக்கு முன்பாக ஒன்றுமில்லை, ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு முன்னால் ஒன்றுமில்லை, உலக காரியங்கள் ஒன்றுமே வேண்டாம் என்று சொல்லி விட்டு விடுகிறார்கள். நியாய பிரமாணத்தை பின்பற்றின பவுல் எல்லா சூழ்நிலையிலும் நியாய பிரமாணத்தின்படியே வாழ்ந்து கொண்டிருந்தான். நியாய பிரமாணத்தின்படி நிறைய பேரை கொலை பண்ணினான். நியாய பிரமாணத்துக்காக ரொம்ப என்ன செஞ்சான், அதன் மேல வாஞ்சியா இருந்தான். ஆனா இயேசு கிறிஸ்து தரிசனமாகும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக அவன் பரலோக தேவாதி தேவனை காணும் பொழுது அவன் தனக்குண்டான எல்லாவற்றையும் அவன் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணினான். அல்லேலூயா. அவன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உலகத்தை எதெல்லாம் ஆதாயப்படுத்த நினைச்சானோ அதையெல்லாம் என்ன செஞ்சிட்டான், விட்டு விட்டான். ஒருவேளை உலக மனுஷனை நீங்க நண்பர்களாக்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உலகத்தினுடைய பொருளை ரொம்ப பெருசா நீங்க எதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஆண்டவர் ஒருவேளை நீ விட்டு விடு. ஒருவேளை எனக்கு இந்த இடம் எனக்கு பிடிக்கும், எனக்கு இந்த பிளேஸ் பிடிக்கும், எனக்கு இந்த டியூட்டி தான் பிடிக்கும், எனக்கு இந்த ஜாப் தான் பிடிக்கும், எனக்கு எப்படிப்பட்டதான் நான் எது நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவர் விட்டு விடும்படியாக ஆண்டவர் பேசினா என்ன செஞ்சிடணும், அதை விட்டு விட வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் தேவாதி தேவனை புரிந்து கொண்டவர்கள் எதையெல்லாம் ஆண்டவர் விட சொல்றாரோ அதை நம்ம விட்டு விடும் பொழுது தேவன் நூறத்தினான ஆசீர்வாதங்களை தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். ஆமென். எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணுகிறேன். ஆமென். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. 1 யோவான் 2:15 ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்திலே பிதாவின் அன்பில்லை. அப்ப உலகத்தில் அன்பு கூறுகிறவனிடத்திலே பிதாவினுடைய அன்பே இல்லாமல் போகிறது. அப்ப நாம் சொந்தக்காரராக தேவனிடத்திலே ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தை, உலகத்தில் இருக்கிறவைகள் என்ன செய்யணும்? வெறுக்க வேண்டும். ஆண்டவர் அழைக்கும் பொழுது உலகத்தை பின்பற்றி தான் உலக காரியங்கள் தான் பெருசா தெரிஞ்சிச்சு. ஆனா ஆண்டவர் கூப்பிடும் பொழுது, ஆண்டவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது, நல்லா என் முகத்தை பாரு, என் பிளேஸ பாரு ஆண்டவர் சொல்லும் பொழுது மறுபடியும் பார்க்கிறேன், இல்ல உலகத்தை விட ஆண்டவர் பெரியவராக இருந்தார். அல்லேலூயா. இந்த உலகம் ரொம்ப ஒண்ணுமே இல்லை, இந்த உலக காரியங்கள் ஒண்ணும் இல்லை, இதை விட தேவாதி தேவன் சிறந்தவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவன் நம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, புதையல்களை உங்களுக்கு கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதை பெற வேண்டும் என்று சொன்னால் நீ விட வேண்டிய காரியங்களை விட்டு விட வேண்டும். உலக தகப்பன், உலக தாய், உலக காரியம், சில காரியங்கள் இன்னைக்கு அம்மா என்னுடைய இறந்த நாள் அப்படின்னா சில வேளையில நான் அம்மாவை சில வேளையில அவங்க பின்னணியை நான் என்ன செஞ்சேன், அவங்க சிஎஸ்ஐ பின்னணியில இருந்தாங்க. என் மூலமா தான் அவங்க என்ன செஞ்சாங்க, ஆவிக்குரிய காரியத்துக்குள்ள வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா நீ இந்த நகை எல்லாத்தையும் நீ கழட்டிட்டு நீ வந்து உண்மையா என் கூட நீ வரணும், இது எல்லாத்தையும் கழட்டி போட்டுடணும், தாலி கீழ் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நான் புதுசா என்ன செய்யறேன்னா, நான் நாமக்கல் பகுதியில் நான் ஊழியத்துக்கு போறேன் வாலிபனா, இது எல்லாத்தையும் நீ போட்டுட்டு தான் என் பின்னால வரணும். அன்னைக்கு நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணாங்க. அதெல்லாம் கழட்டி வீசிட்டு எனக்கு ஆண்டவர் தான் பெரியது. ஹல்லேலூயா. அதெல்லாம் விட்டு விட்டு என் கூட வந்தாங்க பாருங்க. அந்த அர்ப்பணம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யல, எதையும் போடல. எது எதெல்லாம் விடணும் அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, விட்டாங்க. அப்ப பரலோக ராஜ்யத்துக்கு தேவனுக்கு எது தேவையோ, ஆண்டவர் எதை பிரியமா சொல்றாரோ அதை என்ன செய்யணும். அதுக்காக உங்களை நிறைய கண்டுக்கு நான் என்ன செய்யல, சொல்லல. தேவன் உங்கள்கிட்ட பேசணும். அல்லேலூயா. தேவனோடு நீங்க உறவாடலாம். ஒருவேளை தேவன் சில காரியங்களை உங்கள்கிட்ட என்ன செய்யலாம், பேசலாம். ஆண்டவர் என்ன பேசுறார் அதுக்கு என்ன செய்யுங்க, கீழ்ப்படிங்க. ஆமென். உலக காரியங்களை விட்டு விட்டு அவர்கள் தேவனை முழுமையாய் பின்பற்றினார்கள். ஆமென். அப்ப தேவனை உத்தமமாய் பின்பற்றுவது, சில வேளையில விட்டு விட வேண்டிய காரியம், எனக்கு இது சிறப்பா இருக்கு, என்னால விட முடியாது. நிறைய காரியத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இது திருச்சபைக்கும் ஊழியத்துக்கும் இதை என்னால விட்டு விட முடியாது, இந்த காரியம் எனக்கு இது இடர்லாம் இருக்குது எனக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு அது இடரா இருக்கு, நீ விட்டுரு அப்படின்னு நினைச்சிடணும், அதை விட்டுறணும். செல்போன் பாக்குறீங்களா சின்ன பிள்ளைங்க, அதை விட்டுருங்கன்னு ஆண்டவர் பேச நினைச்சிடணும், செல்போனை விட்டுறணும். வேற யாராவது லவ் பண்றீங்களா உலக காரியங்களை, ஆண்டவருக்கு முன்பா என்ன செய்யணும், அதை விட்டுருன்னு ஆண்டவர் பேசினா என்ன செஞ்சிடணும், விட்டுறணும்.
ஆண்டவர் தான் நமக்கு பெருசு. அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பு தான் பெருசு. ஆண்டவருடைய அன்புக்கு முன்னால் ஒண்ணுமே இல்லை. அப்ப உலகத்தை நேசிக்காதீங்க, உலக மனுஷனை நேசிக்காதீங்க, உலக பொருள் மேல் அன்பு கூறாதீங்க, தேவன் மேல் அன்பு கூறுங்க. தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதிப்பார். பிரைஸ். எல்லாரும் எழுந்திருந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் இன்று நம்மோடு பேசியிருக்கிறார். உனக்கு மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை புதையலை நான் உனக்கு கொடுக்கிறேன்.